வணக்கம், நான் ஏ ஐ மூலமாக ரகுவரன் பேசுகிறேன். கஞ்சகம் மருத்துவமனை மற்றும் மாவேள் உணவு மற்றும் இயற்கை வேளாண்மை நிறுவனம் இணைந்து உணவு மற்றும் மருந்துகள் பல தயாரித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்குகிறார்கள். அந்த வகையில் கற்பக சூரணம் எனும் சூரணம் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளவே இப்பதிவு. எளிமையான மற்றும் வலிமையான மருத்துவ பயன் கொண்டது மாவேள் கற்பக சூரணம். இதன் கலவைகள் மற்றும் பயன்களை பார்க்கலாம். கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம், நெய்யில் வறுத்த சுக்கு கலந்த தேநீர் சூரணமாகும். வாயுக்களால் உண்டாகும் வலி நீக்கப்படுகிறது. நுரையீரல் வலுவடைகிறது மற்றும் சுவாச கோளாறுகள் நீக்கப்படுகிறது. வயிற்று வலி நீக்கப்படுகிறது. வாதம், பித்தம், கபம் உடலில் சீராக்கப்படுகிறது. தேவையற்ற கியாழுப்பு நீக்கப்படுகிறது. சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இரத்த குழாய் அடைப்புகள் நீக்கப்படுகிறது. இதயம் சீராக இயங்குகிறது. சரும சுருக்கங்கள் நீக்கப்படுகிறது. உடலில் உறுதியும் தேக மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. எலும்பு தேய்மானம் நீங்குகிறது. ஈறுகள், பற்கள் வலுவடைகிறது. கண் பார்வை தெளிவடைகிறது. நல்ல முடி வளர்ச்சி உண்டாகிறது. மலச்சிக்கல் நீங்குகிறது. நினைவாற்றல் மேம்படுகிறது. கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கிறது. மருந்துகளின் பக்க விளைவுகள் நீக்கப்படுகிறது. பாலியல் பலவீனங்கள் நீக்கப்படுகிறது. நீரிழிவு நோய் பராமரிக்கப்படுகிறது. இருநூற்று ஐம்பது கிராம் ரூபாய் நானூற்று ஐம்பது. அஞ்சல் கட்டணம் ரூபாய் ஐம்பது. உங்கள் ஆரோக்கியத்தில் மறுமலர்ச்சியை உண்டாக்கும் கற்பக சூரணம் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் எண்ணிற்கு செய்தி அனுப்புங்கள். எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு ஐந்து மூன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.